மேலான இலக்கை எதிர்நோக்கி ஓட புதுபலன் தந்தீரே. ஆமென். புதுபலன் தந்திருக்கிறார் தம்பி தங்கச்சி. கர்த்தர் கிட்ட இருந்து கிடைக்கிற பலன் அது பெரிய பலன் தம்பி தங்கச்சி. இந்த உலகத்துல அதாவது செத்த மீன்களோடு வாழ்றதுக்காக உன்னை அழைக்கல, எதிர்நீச்சல் போட்டு வாழ்றதுக்காக உன்னை அழைத்திருக்கிறார். அது இந்த வயசுல நீ பிடிச்சிக்க. அண்ணனை மாதிரி அந்த காலத்துல விட்டுறாது. இன்னைக்கு உன்னை கூப்பிடுறாரு. இயேசு உன்னை தேடுகின்றார், இயேசு உன்னை தேடுகின்றார். உன் வாழ்வின் தோழனாய், உன் வாழ்வின் மேய்ப்பனாய் இயேசு உன்னை தேடுகின்றார். உன் வாழ்வின் தோழனாய், உன் வாழ்வின் மேய்ப்பனாய் இயேசு உன்னை தேடுகின்றார். இருதயத்தில் ஏற்றுக்கொண்டியாமா? அவர் உன்னை உன் பக்கத்திலே நிற்கிறார். நீ அவரை விசுவாசி. கர்த்தர் உன்னை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். நீ விடணும்னு நினச்ச சின்ன சின்ன காரியத்தெல்லாம் கர்த்தர் விட செய்வார். நீ எங்கெங்கெல்லாம் நறுமணம் வீசணுமோ கண்டிப்பாக உன்னை கொண்டு அவர் நறுமணம் வீசுவார். ஜெபிக்கலாமா? ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே.